எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகம் ஐம்பூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இது எல்லாத்தையும் சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இயக்கமாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னா நிலம், நீர், காற்று, நெருப்பு இதெல்லாம் கூட எப்படி உருவாகுது அப்படின்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் ஆகாயம் மட்டும் எப்படி உருவானுச்சு அப்படின்றதையும் தெரியாது. இந்த ஆகாயத்தில் இருக்க பல மர்மங்களையும் இப்போ வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்கவும் முடியல. அந்த ஆகாயத்துக்கே பரிபூர்ண ஒரு ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் chidambaram Natarajar கோயில். அந்த கோயிலுக்கு தான் இப்போ ஆக்சுவலி நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நாம சிதம்பரம் நடராஜ பெருமானை வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு இந்த கோயிலோட முழு வரலாற்றையும் பார்த்துடலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி முழுசா பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ நம்ம போயிட்டுருக்க இந்த கோபுர வாயில் தான் கிழக்கு கோபுரம்னு சொல்கிறாங்க. இது நூற்றி நாற்பது அடி உயரம் இருக்கணும். இந்த கோயில் நாற்பது ஏக்கர் பரப்பளவு இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. இங்கே நாலு கோபுர வாயில் இருக்குங்க. ஆனாலும் பெரும்பாலும் மக்கள் இந்த கோபுர வாயில தான் அதிகமாக வரத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. கோபுரத்தோட வாயிலேயே ஒரு சிவபெருமானை வச்சுருக்காங்க. அதோட இங்கே இருக்க இந்த தூண்களை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அண்ட் இந்த சிற்பங்களும் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். இதை தொடர்ந்து நம்ம உள்ளே போனால் அருமையான கோபுர தரிசனம் கிடைக்கும். கோபுரத்தில் இருக்க இந்த சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே நிறைய சிற்பங்களை வச்சுருக்காங்க. நிறைய சிவபெருமான், பார்வதி, முருகன், விநாயகர்னு சொல்லிட்டு விஷ்ணு, அவங்களோட திருக்கல்யாணம் இந்த மாதிரிலாம் நிறைய செஞ்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. அதோட இந்த கோபுரத்துக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கத்துலேயும் விநாயகர் சன்னதியும் முருகர் சன்னதியும் அமைச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மாதிரியான நூற்றி எட்டு நடன முத்திரைகள் இந்த கோபுர வாயிலில் செஞ்சுருக்காங்கங்க. அதாவது நம்ம பரதநாட்டியம் ஆடுறாங்கல்ல, அந்த நாட்டிய முத்திரைகள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. எவ்வளோ நுணுக்கமான வேலைப்பாடுகள் பாருங்களேன். கூடவே ஒரு சில பெரிய பெரிய சிற்பங்களும் சில கல்வெட்டு தடயங்களுமே இருக்குங்க. சரி, இப்போ இந்த கோயிலை முழுசாக சுற்றி வரதுக்கு முன்னே ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி இந்த கோயிலோட மேப்பை வச்சு சொல்லிடுறேங்க. அப்போ உங்களுக்கு அடுத்து நான் காட்டும்போது உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அமைப்பில் தான், அதாவது இந்த மேப் படி தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட கட்டமைப்பு அமைச்சிருக்காங்க. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு குறிச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட நாலு கோபுரங்கள், அதாவது கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்குன்னு சொல்லி இந்த டைப்பில் வந்துட்டு பண்ணியிருக்காங்க.
அஞ்சாவதா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராஜசபைன்னு சொல்லக்கூடிய ஆயிரங்கால் மண்டபங்க. ஆறாவதா இருக்கிறது கோயிலோட சிவகங்கை குளம். ஏழாவதா இருக்கிறது சிவகாம சுந்தரி அம்மனோட சன்னதி. எட்டாவதா இருக்கிறது பொன்னம்பலமான நம்ம நடராஜர் சன்னதி இருக்குங்க. அடுத்து ஒன்பதாவதா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா கோவிந்தராஜ பெருமாளோட சன்னதி இருக்குங்க. இதுக்குள்ளேயே கோயிலோட மற்ற சபைகளான தேவசபை, சிற்சபை, நிறுத்த சபை அண்ட் நடராஜ சன்னதியோட கனக சபை இது எல்லாமே இருக்கு. மொத்தம் இந்த கோயிலில் அஞ்சு சபைகள் வந்துட்டு மெயின்டைன் பண்றாங்க. இதுல ஒன்னாவதா இருக்க கிழக்கு கோபுரம் வழியா உள்ள அப்படியே வந்தா லெஃப்ட் சைட்ல திரும்பி எட்டாவதா இருக்கக்கூடிய நடராஜர் சன்னதி, தில்லைக்காளி, கோவிந்தராஜ பெருமாள் அவங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியில வந்து மற்ற எல்லா இடங்களையுமே போய் பார்க்க வேண்டியதுதாங்க. இதுதான் இந்த கோயிலோட அமைப்பு. சரி வாங்க, இனி கோவிலை சுத்திட்டு அப்படியே கோவிலோட வரலாறு முழுசா பார்த்துடலாம். இதுதான் ஆயிரங்கால் மண்டபங்க. வருஷத்துக்கு ரெண்டு முறை நடராஜர் கோயிலை விட்டு வெளியில மக்கள் தரிசனத்துக்காக வெளில வரும்போது அந்த தரிசனத்தை முடிச்சுட்டு இங்க கொண்டு வந்து தான் அவரை வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் சன்னதிக்கே எடுத்துட்டு போவாங்களாம். இது சிவகங்கை குளத்துக்கு கிழக்கு மூணாவது முற்றத்துல இருக்குங்க. இந்த மண்டபத்தோட கீழே பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான பல நடன முத்திரைகள், இசைக்கருவி எல்லாம் வந்துட்டு செதுக்கி வச்சிருக்காங்க. இதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய இந்த சிற்பத்தை மட்டும் பாருங்களேன். இந்த யானையோட கூடிய மனுஷ உருவம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு ஒரு யானையை வந்துட்டு அந்த சிற்பத்தை வந்து செதுக்கியிருக்காங்க. அதோட இவரோட அந்த நெற்றி தலைப்பாகையில இருக்கக்கூடிய இந்த முத்திரையை பாருங்களேன், எவ்வளோ அழகா சூப்பரா செஞ்சிருக்காங்க பாருங்களேன். இந்த ராஜசபை திருவிழா காலங்களை தவிர மற்ற எல்லா நேரத்துலயுமே வந்து இப்போ மூடப்பட்ட நிலையில தாங்க இருக்கு. இதுக்கப்புறமா நம்ம லெஃப்ட் சைட்ல போனா நடராஜோட சன்னதிக்கு வந்து போயிடலாங்க. இங்க பாருங்களேன், இங்க மேல இருக்க இந்த தில்லை காளியோட நடன ரூபத்தை பாருங்க, எவ்வளோ அழகா செஞ்சிருக்காங்கன்னு. இப்போ நான் உங்களுக்கு இந்த கோயில் முழுக்கமா சுத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சுவாமியை போய் தரிசனம் பண்ண போறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் ஈவினிங் ஆயிடுச்சு நான் வரத்துக்கு. அதுக்கப்புறமா என்னால் உங்களால ஃபுல்லாக சுத்தி காட்ட முடியாது. ஸோ நான் ஃபுல்லாக காமிச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ள போய் தரிசனம் முடிக்க போறேன். இந்த கோயில் நால்வர்களான அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர்களால தேவாரம் பாடல் பெற்ற தலமா இருக்குங்க. இந்த கோயில் இப்போ சிதம்பரம் நடராஜர்னு சொல்லப்படுது. அதுக்கு முந்தி இந்த கோயிலோட புராதன பெயர்கள் வந்து பாத்தீங்கன்னா தில்லை, தில்லை நடராஜர் அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தில்லை அப்படின்றது ஒரு வகையான மரம். அது இங்க அதிக அளவுல இருந்ததாகவும் இந்த இடத்துக்கு தில்லைன்னு பேர் வந்ததாகவும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் இந்த இடத்துக்கு வந்து நிறைய பெயர்கள் இருந்திருக்குங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க வியாக்கிரபுரம், சிரம்புரம், பெரும்பற்ற புலியூர், சித்திரக்குடா அப்படின்ற மாதிரி பல பெயர்களால இடைக்காலங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாம பொன்னம்பலம், சிற்றம்பலம் இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா வடநூல்கள்லயும் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம போயிட்டு இருக்க இந்த வழிதான் வந்து பாத்தீங்கன்னா தெற்கு கோபுரம் போறதுக்கான வழிங்க. இங்க முதல்ல தட்சிணாமூர்த்தி சன்னதி வச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடியே ஒரு பெரிய நந்தியை வந்து பாத்தீங்கன்னாக்க கேட்டு போட்டு மூடி வச்சிருக்காங்க.
ஆக்சுவலி இந்த இடத்துல தான் தில்லை காளிக்கும் நடராஜ பெருமானுக்கும் வந்துட்டு நடன நிகழ்ச்சி நடந்ததாகவும் அதுல தில்லைக்காளி வந்து தோத்து போயிட்டாங்கன்னு சிவபெருமான் ஜெயிச்சதுனால காளி வந்துட்டு அவங்க கோவத்துல வந்து கா தில்லை காளியா மாறிட்டதாகவும் வந்துட்டு ஒரு ஸ்தல வரலாறு வந்து சொல்றாங்க. அதோட இந்த மூடப்பட்ட வாயில் தான் நந்தனார் அவர்கள் சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக வந்து போன வாயில்னு பெரிய பெரிய புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய வரலாறுங்க. அதை வந்து நம்ம அடுத்த ஒரு காணொலியில உங்களுக்கு நான் தெளிவா வந்து சொல்றேன். இதுக்கு மேல தெரியுது பாத்தீங்களா, இதுதான் பொன்னம்பலம், அதாவது சிற்சபையில இருக்கக்கூடிய அந்த பொன்னம்பலங்க. இங்கதான் மூலவரான நடராஜ பெருமான் இருக்காரு. இந்திய கோயில்கள்லயே பொன்கூரை வேயப்பட்ட முதல் கோயில் எதுனா அது தில்லைதாங்க. இதை சோழர் காலத்தை செஞ்ச முதலாம் பராந்தகன் மன்னர் தான் வந்து செஞ்சாரு. அதனாலேயே அவருக்கு பொன்கூரை வேய்ந்த தேவன்னு ஒரு பேரே இருக்குங்க. இந்த பொன்கூரையில இருபத்தோராயிரத்தி அறுநூறு தங்க தகடுகள் இருக்குங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனோட சராசரியா சுவாசிக்கும் கணக்கு. இது இல்லாம இந்த கூரையை அமைக்கிறதுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகளோட கணக்கு. அதோட ஒன்பது வாயில்களும் இங்க இருக்குங்க. அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒன்பது நவதுவாரங்களை குறிக்குது. இதுல ஒரு நாலு வாயில்கள் மட்டும் பெரிய கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா வெளியிலேருந்து வரவங்களுக்கு கோயில் இங்கதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு அடையாளம் பாக்குறதுக்காகவே நாலு கோ நாலு கோபுரங்கள் மட்டும் பெருசா அமைக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தத்துல நம்ம மனித உடல் தான் வந்து ஒரு கோவில் அப்படின்றத சொல்றதுக்காகவே இந்த கோயில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட கட்டடக்கலை பெரும்பாலும் பாக்குறதுக்கு சோழர்கள் மற்றும் பாண்டியர்களோட கால கட்டட பாணியில தான் இருக்குங்க. ஆனா உள்ளர இருக்க அந்த பொன்னால வேயப்பட்ட சிற்சபை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாக்குறதுக்கு உங்களுக்கு கேரளால இருக்கக்கூடிய அந்த கட்டடக்கலை பாணியை வந்து ஒத்திருக்கும். இந்த கோயில் கிட்டத்தட்ட ஆயிரம் அல்லது ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்ன கட்டினதா வந்து சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா இந்த வெளிப்புற கட்டடம் மட்டும்தாங்க கட்டப்பட்ட ஆயிரம் வருடங்கள் ஆகுது. உள்ள இருக்க கட்டமைப்பு எந்த காலத்துல கட்டப்பட்டது, யாரால கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு துல்லியமான வரலாறு எங்கேயுமே கிடைக்கல. இந்த கோயில் பத்தின விவரங்கள் ஆறாம் நூற்றாண்டுல இருந்து நமக்கு கிடைக்குதுங்க. அதாவது பல்லவர் கால குறிப்பிலேருந்து ஆறாம் நூற்றாண்டுலேருந்து ஒன்பதாவது நூற்றாண்டு வரை பல்லவர்களும், ஒன்பதுலேருந்து பன்னெண்டு நூற்றாண்டு வரை பார்த்தீங்கன்னா சோழர்களும் பாண்டியர்களும், அப்புறம் பன்னெண்டுலேருந்து பதினாலாம் நூற்றாண்டு வரை பல மன்னர்கள் இந்த கோவில்களுக்கு வந்து திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க. இந்த டைம்ல தான் முதலாம் ராஜராஜ சோழன் தேவாரம் பாடல்களை பற்றி கேள்விப்பட்டு அதுக்கப்புறமா சிதம்பரத்துலேருந்து அந்த தேவாரம் பாடல்களை மீட்டெடுத்திருக்காரு. இதுக்கப்புறமா இஸ்லாமியர்கள் படையெடுப்பு காரணத்தால கோவில் பலமுறை சிதைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டிருக்குங்க. பின்ன பதினாலாம் நூற்றாண்டு பிற்பகுதியில விஜயநகர பேரரசு பழுது பார்த்து கோயிலை மீட்டெடுத்திருக்காங்க. திரும்ப பதினாறாம் நூற்றாண்டுல சுல்தான்கள் வென்று அவங்க கைவசம் போய் திரும்ப பதினேழாம் நூற்றாண்டு நடுப்பகுதியில நாயக்கர்கள் கைவசமாகி இந்த கோயில் வந்து திரும்ப வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறமா தான் இந்த மண்டப கூரை ஓவியங்கள்லாம் வந்துட்டு திரும்ப பழையபடி பழுது பார்க்கப்பட்டு சரி பண்ணப்பட்டிருக்கு.
இது வந்து யார் காலத்துல செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் ரங்கதேவராய ஆட்சியில நடந்திருக்குங்க. இதுக்கப்புறமா பிரிட்டிஷ் காலத்துல, அதுவும் பதினெட்டாம் நூற்றாண்டுல பிரிட்டிஷுக்கும் பிரெஞ்சுக்கும் படைகளுக்கும் ஏற்பட்ட அந்த போர்ல பாத்தீங்கன்னா பல தடவை வந்து இது கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகி இன்னும் நிமிர்ந்து நிக்குது இந்த கோயில். ஸோ இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க தான் கட்டினாங்க, அவங்க தான் கட்டினாங்க, இது இவங்களுக்கு சொந்தம் அவங்களுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கான்செப்டுமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா வகையான எல்லா ராஜாக்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கான திருப்பணிகள் செஞ்சிருக்காங்க, பழுது பார்த்து எல்லா விஷயத்தையுமே சரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாருக்குமே சேர்ந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். அதோட இங்க இருந்த நிறைய சொத்துக்கள், நிறைய பொக்கிஷங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல காலங்கள்ல திருடப்பட்டிருக்கு. அதோட நம்ம நடராஜர் பெருமானும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடவை இந்த இடத்துல இருந்து வெளியில போகப்பட்டிருக்காரு. ஐ மீன் நிறைய போர்க்காலங்கள்ல அவரை பாதுகாக்கணுங்கிறதுக்காகவே நிறைய இடங்களுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதை பத்தின பெரிய வரலாறெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த காணொலிகள்ல கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்ம போயிட்டு இருக்க இந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா சிவகாம சுந்தரி அம்மன் சன்னதிங்க. இந்த அம்மனை சிவபெருமான் வருஷத்துல ரெண்டு முறை திரும்பி பார்ப்பதா சொல்லி இங்க இருந்தவங்க வந்து சொன்னாங்க. இங்க இருக்க இந்த நாலு கோபுரங்கள்ல, அதாவது கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, இங்க இருக்கக்கூடிய அந்த நாலு கோபுரங்கள்ல மிகவும் பழமையானது எதுன்னு பாத்தீங்கன்னா மேற்கு கோபுரம் தாங்க. ஏன்னா மத்த மூணு கோபுரத்தோட ஒப்பிடும்போது இந்த கோபுரம் தான் கொஞ்சம் சின்னதா இருக்கு. இந்த மேற்கு கோபுரம் ஆயிரத்தி நூத்தி ஐம்பதுக்கு முந்தைய முந்தைய காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. கிழக்கு கோபுரம் ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டுல இரண்டாம் கோப்பெருஞ்சிங்கம் அப்படின்றவரால எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா தெற்கு கோபுரமும் வடக்கு கோபுரமும் பதிமூணாம் நூற்றாண்டுல தான் செஞ்சிருக்காங்க. ஆனா தெற்கு கோபுரம் பாத்தீங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டோட நடுப்பகுதியில முடிஞ்சிருக்கு. வடக்கு கோபுரம் பதிமூணாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில தான் கட்டப்பட்டிருக்கு. ஆனா இந்த கோபுரம் மட்டும்தான் பல தடவை இடிக்கப்பட்டு பல தடவை சீர் செய்யப்பட்டு பல தடவை கட்டப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறமா பதினாறாம் நூற்றாண்டுல விஜயநகர மன்னரான கிருஷ்ணராய தேவரால தான் இந்த கோபுரம் முடிக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம இந்த கோயிலோட மொத்த வரலாறையுமே கிட்டத்தட்ட பார்த்து முடிச்சிட்டோம். ஆனா இந்த கோயிலை பத்தி பெருசா வெளியில யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமும் இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல மழைக்காலங்கள்ல வரக்கூடிய உபரி நீரை வெளியேற்றத்துக்காக சுமார் ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் தூரத்திற்கு அப்பால நீரை கொண்டு போறதுக்கு கிபி பத்தாம் நூற்றாண்டுல இருந்து பதிமூணாம் நூற்றாண்டுல பூமிக்கடியில சுரங்க நீர் வடிகால் பாதை ஒண்ணு அமைச்சிருக்காங்கங்க. இது ஆயிரங்கால் மண்டபத்தோட மேற்கு பகுதியில இருந்து நிலவரை கால்வாய் வழியா மழைக்காலத்துல வர உபரி நீரை வடக்கு பக்கமா இருக்க தில்லைக்காளி கோயில் சிவப்பிரிய குளத்தை வந்து சேர்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட நூத்தி பத்தொன்பது சென்டிமீட்டர் ஆழமும் எழுபத்தேழு சென்டிமீட்டர் உயரமும் அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் அகலமுமா அமைக்கப்பட்டிருக்குங்க. இது பள்ளமான தெற்கு பகுதியிலேருந்து மேடான வடக்கு பக்கமா போற மாதிரியான ஒரு கட்டமைப்புல வந்து செஞ்சிருக்காங்க. உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் டைம் பள்ளமான பகுதியிலேருந்து மேடான பகுதிக்கு நீரோட அந்த அழுத்தத்திலேயே வெளியேற மாதிரியான ஒரு சூப்பரான நீர் மேலாண்மை அந்த காலத்திலேயே செஞ்சிருக்காங்க. ஸோ நான் இப்போ உங்களுக்கு இந்த கோயில் முழுக்க சுத்தி காமிச்சிட்டேங்க. அதோட இந்த வரலாறையும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய வரலாறும் சொல்லிட்டேன். இன்கேஸ் நான் ஏதாவது சொல்ல விட்டுருந்தேன் அப்படின்னாக்கா மறக்காம உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு உங்கள் கருத்தாக வெளியிடுங்க. அடுத்து இப்போ நம்ம போய் சுவாமியை தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மீதி இருக்கதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே இதுக்கு மேலே வந்து கேமரா அலோட் கிடையாது. ஸோ நான் சாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேங்க. ஸோ ஃபைனலி திருப்தியாக சுவாமியை தரிசனம் முடிச்சுட்டு நான் வெளில வந்துட்டேங்க. இதை காட்டக்கூடாது, இருந்தாலும் அதோ அங்கே ஒரு அங்கே விளக்குகள் வந்துட்டு எரியிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து பொன்னம்பலங்க. அதாவது நம்ம இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, நட நடராஜரை வச்சிருக்காங்கன்னு சொல்லி, அந்த இடம் தாங்க அது. அங்கே லைட்டாக பார்த்தீங்கன்னா கூட தெரியும், கோல்டு கலர்ல தெரியும். ஸோ அதுதான். ஸோ இப்போ உள்ளே எப்படி இருக்கு அப்படின்றத வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிற்சபைக்கு கீழே நடராஜர் சன்னதி, அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அம்மனோட சன்னதி இருக்குங்க. லெஃப்ட் சைடில் கனக சபைன்னு சொல்லக்கூடிய அந்த சிதம்பர ரகசியம் இருக்கக்கூடிய இடம் இருக்குங்க. இந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல எதுவுமே இருக்காது. இந்த இடம் சுவாமி இல்லாம வெற்றிடமா மட்டும்தான் இருக்குங்க. அதோட அங்க ஒரு பெரிய தங்கத்தாலான வில்வ மாலை மட்டும்தாங்க இருக்கும். அதாவது கடவுள் உருவமே இல்லாத, ஆதியும் அந்தமும் இல்லாத ஒருத்தர் அப்படின்றத சொல்றதுக்காக தான் இந்த இடம் இருக்கு. இதுதான் ஆக்சுவலி சிதம்பரம் ரகசியமேங்க. இதை தாண்டி இங்க அறுபத்தி மூணு நாயன்மார்களோட சிற்பங்கள் இருக்குங்க. சிற்சபால ஒரு சின்ன ஸ்படிகலிங்கம் கூட இருக்குங்க. இங் இது வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானோட தலையை அலங்கரிக்கும் போது அவரோட அந்த பிறையிலேருந்து விழுந்ததாகவும் அது ஆதிசங்கரால நிறுவப்பட்டதுன்னு நம்பப்படுது. அதோட இங்க புதுக்கோட்டை பேரரசரான, அதாவது கடைசி பேரரசரான சேதுபதி அவங்க ஒரு மரகத கல்லையும் வந்துட்டு தானம் அளிச்சதாகவும் சொல்றாங்க. உள்ள இருக்கக்கூடிய அந்த கட்டிடக்கலையெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. எனக்கு அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சது அந்த கோயில்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு இலை மாதிரியான ஒரு அமைப்பு வந்து செஞ்சிருந்தாங்க. அங்க பாக்குறதுக்கு அவ்வளோ ஷார்ப்பா சூப்பரா இருந்துச்சுங்க. எனக்கு அதை எப்படி சொல்றேன்னே தெரியல. எனக்கு இந்த கோயில்கள்லயே மேக்சிமம் போறது பார்க்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வடிச்சிருக்க அந்த சிலைகள் சிற்பங்கள்லாம் எவ்வளோ அழகா, கொஞ்சம் கூட அந்த எந்த ஒரு பிழையுமே இல்லாம அவ்வளோ நுணுக்கமா செஞ்சிருக்குது. அதோட அதுலயே பல அர்த்தங்களை சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்களை பாக்குறதுக்காகவே நம்ம மேக்சிமம் கோயிலுக்கு போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோயிலையும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அதுலயும் இந்த நாட்டிய முத்திரைகள்லாம் பாக்குறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்கு. மறக்காம நீங்க யாருன்னா இங்க வந்தீங்கன்னா அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு கீழே இருக்க அத்தனை நடன நாட்டியங்களையும் போய் பாருங்க. அதே மாதிரி கிழக்கு கோபுரத்துல இருக்க அந்த நாட்டிய சிற்பங்களையும் பாருங்க. கண்டிப்பா நீங்க எல்லாருமே பிரமிச்சு நிற்பீங்க. அதுக்கும் இல்லாம நிறைய சிற்பங்கள், நிறைய கடவுள்களோட சிற்பங்கள் வந்துட்டு அந்த கோபுரங்கள்ல செஞ்சிருக்கிறதெல்லாம் பாக்குறதுக்கு வந்துட்டு அவ்வளோ சூப்பரா இருந்ததுங்க. எனக்கு சொல்லவே தெரியல, அந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது எல்லாமே. ஃபைனலி எல்லாமே வந்துட்டு சொல்லியாச்சுங்க. இங்க மேல இருக்கு பாத்தீங்களா, இது வந்து இந்த கோயிலோட ஸ்தல வரலாற மேல வரைஞ்சி வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். இங்க பாருங்களேன், இந்த நைட் நேரத்துல இந்த கோயில் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த கோயிலோட தரிசனத்தை உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். நானும் போய் மனசார சாமியை பார்த்து வேண்டிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். Thank you.